வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். செவ்வாய் பலம் இழப்பதால் கடுமையான நோய், பண இழப்புகளை சந்திக்க உள்ள 5 ராசிகள். ஜோதிடத்தின்படி செவ்வாய் பகவான் வேகம், ஆற்றல், தைரியத்தை தரக்கூடியவர். மிதுன ராசி இவருக்கு வகை ஸ்தானமாகும். இந்நிலையில் வக்கிர பெயர்ச்சியில் இருந்த செவ்வாய் பிப்ரவரி 24ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி நகர உள்ளார். ஏப்ரல் 3ஆம் தேதி வரை மிதுனத்தில் சஞ்சரிப்பதன் காரணமாக ரிஷபம், தனுசு உள்ளிட்ட 5 ராசிகளைச் சேர்ந்தவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் அமைதியின்மை, கடுமையான நோய் பாதிப்பு போன்ற பிரச்சினைகளை எதிர்கொள்ள நேரிடும். எந்தெந்த ராசியினர் கவனமாக இருக்க வேண்டும் என தெரிந்து கொள்வோம். ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு தனஸ்தானத்தில் செவ்வாய் சந்ததிக்க உள்ளார். இதன் காரணமாக உங்களின் குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படும். உங்கள் பேச்சில் கவனம் செலுத்துவது நல்லது. நிதி நிலையில் பிரச்சனையும் அதனால் சேமிக்க இயலாத சூழலும் உருவாகும். உங்கள் குடும்ப பொறுப்புகளை கவனமாக நிறைவேற்றவும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் காதல் உறவு தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. மிதுனத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில் மிகவும் பொறுமையாகவும் எந்த செயலிலும் புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவது நல்லது. குறிப்பாக உங்கள் பேச்சை கட்டுப்படுத்தி பிறரை அனுசரித்துச் செல்லவும். கடக ராசி. கடக ராசிக்கு விரயஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்கிர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலத்தில் உங்கள் தொழிலில் அந்த வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் மற்றும் குடும்பத்தகாத மாற்றங்கள் ஏற்படும். வெளியூர், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த காலத்தில் ஏற்படக்கூடிய இடம் மாற்றங்கள் சாதகமற்றதாக அமையும். 12ஆம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் உங்களின் தைரியம் மற்றும் மனவலிமை, விடாமுயற்சியை கைவிட வேண்டாம். எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். இந்த காலத்தில் குறுகிய பயணங்கள் செல்ல வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுக்கு மருத்துவ செலவுகள், சட்டம் தொடர்பான விஷயங்களில் பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு உள்ளது. இந்த காலத்தில் மிகவும் நிதானமாக செயல்படுவது நல்லது. துலாம் ராசி. துலாம் ராசி சேர்ந்தவர்களுக்கு செவ்வாயின் அமைப்பால் உங்களின் செலவுகள் அதிகரிக்கும். பயணங்களால் உங்களின் உடல் நல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புள்ளது. வீட்டின் சூழல் சற்று பதற்றமாக இருக்கும். இந்த காலத்தில் உங்களின் பேச்சில் நிதானம் தேவை.
தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். உங்களின் மருத்துவ செலவு, பயணங்கள் தொடர்பான விஷயங்களால் செலவுகள் அதிகரிக்கும். இன்று பிறரிடம் பொறுமையாக, இனிமையாக பேசுவது நல்லது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி சேர்ந்தவர்களுக்கு ராசிநாதன் அஷ்டமாஸ்தானத்தில் சந்திப்பதால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் மாற்ற தன்மையே இருக்கும். உங்கள் மனதளவில் நெருக்கடியை உணர்வீர்கள். உடல் நலனில் சிறப்பு கவனம் செலுத்தவும். பணியிடத்தில் எதிரிகளை விஷயத்தில் கவனம் தேவை. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் தொடர்பான விஷயத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதே சமயம் முதலீடு தொடர்பான விஷயத்தில் கவனம் தேவை. குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்துச் செல்லவும். தனுசு ராசி. தனுசு ராசி சேர்ந்தவர்களுக்கு ஏழாம் வீடான சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உங்கள் வேலை, குடும்ப பொறுப்புகள் தொடர்பாக பல சவால்களை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணை, தொழில் கூட்டாளிகள் தொடர்பான விஷயத்தில் கவனம் தேவை. இந்த காலத்தில் யாரையும் அதிகமாக நம்ப வேண்டாம். முக்கிய முடிவுகளை நிதானமாக யோசித்து எடுப்பது நல்லது. உங்கள் வேலை தொடர்பாக பாதுகாப்பற்றதாக உணர்வீர்கள். செவ்வாயின் அமைப்பாளர் உங்கள் செயல்பாடுகளில் கொஞ்சம் ஆக்ரோசம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு தொண்டை தொடர்பான அல்லது பிற உடல்நல பிரச்சினைகள் சந்திக்க வாய்ப்புள்ளது.